அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது Arakural யூடியூப் சேனல். நான் உங்கள் நேமத் முகமது. கரூரில் நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் மரணித்த சம்பவத்தை விசாரிக்க சிபிஐக்கு அந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை எஸ்ஐடி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரிக்கும். அந்த எஸ்ஐடியை முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி என்பவர் தலைமையிலான மூவர் குழு கண்காணிக்கும் என்று தீர்ப்பில் கூறப்பட்டிருந்தது. இந்த அஜய் ரஸ்தோகி யாரு? சென்னை உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட எஸ்ஐடியின் அஸ்ரா கார்க் யார் என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த தீர்ப்பு வெளிவந்த பிறகு, அதாவது சிபிஐ தலைமையிலான எஸ்ஐடி விசாரிக்கும் என்ற தீர்ப்பு வெளிவந்த பிறகு, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் சொன்ன வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தையில் ட்விட்டரில் அவர் போட்ட பதிவு, நீதி வெல்லும். ஓகேயா? இந்த நீதி வெல்லும்னு அவர் சொல்லியிருக்கார்ல, அது எதெல்லாம் நீதினு அவர் நினைக்கிறார் என்பதை தான் நம்ம டீகோட் பண்ணி பேச போகிறோம். ஓகேயா? நீதி வெல்லும். நாமக்கல்லில் காலை ஏழு நாற்பது எட்டே முக்கால் மணிக்கு பேசுவதற்கு காவல்துறை அனுமதி வாங்கிவிட்டு, ஆனால் அவர் சென்னையிலிருந்து கிளம்பியதே எட்டு ஐம்பதுக்கு. இதுதான் நீதியா? எட்டே முக்கால் மணிக்கு பேசுவதற்கு அனுமதி பெற்றவர் அங்கே வந்து சேர்ந்தது ரெண்டே முக்காலுக்கு, அதாவது மதியம் ரெண்டே முக்காலுக்கு. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம் அந்த மக்கள் வெயில் வெயிலில் காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சரியான குடிதண்ணீர் ஏற்பாடு செய்யப்படவில்லை, உணவு வழங்கப்படவில்லை. அந்த மக்கள் வெயிலே காய்ந்திருக்கிறார்கள். இதுதான் நீதியா? தன்னுடைய தான் நடிக்கும் திரைப்படங்களில் குறித்த நேரத்தில், அதாவது ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்பாகவே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் விஜய் இருப்பார் என்று பெயர் பெற்றவர் நடிகர் விஜய். ஆனால் இவர் அரசியலுக்கு வந்த பிறகு இவர் கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டங்கள் எல்லாம் எல்லோரையும் மக்களை காக்க வைக்கிறார். ஏழு மணி நேரம், ஐந்து மணி நேரம், ஆறு மணி நேரம்ட்டு. இதுதான் நீதியா? ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா கரூர். கரூரில் மூன்று மதியம் மூன்றிலிருந்து இரவு பத்து மணிக்குள் பேசுவதற்கு காவல்துறை அனுமதி வாங்கி விட்டப்பட்டு வாங்கப்பட்டது. ஆனால் அவங்க முதல் நாள் விளம்பரப்படுத்தியது வந்து மதியம் பனிரெண்டு மணிக்கு நடிகர் விஜய் கரூரில் பேசுவார் என்று விளம்பரப்படுத்தப்பட்டு மக்கள் திரட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் விஜய் வந்து சேர்ந்தது ஏழு மணிக்கு. மூன்று மணிலேருந்து பத்து மணிக்கு பர்மிஷன் வாங்கிட்டு அவர் வந்தது ஏழு மணிக்கு. ஆனால் விளம்பரப்படுத்தப்பட்டு பன்னெண்டு மணிக்கு. மக்கள் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரத்துக்கும் அதிகமாக காத்திருக்கிறார்கள். அங்கும் அவர்களுக்கு எந்த விதமான குடிதண்ணீர் வசதியோ உணவு வசதியோ செல்லப்பட செய்யப்படவில்லை. பன்னிரெண்டு மணிக்கு அவர் வருவார் என்று அறிவித்த பிறகும் கூட அந்த பகுதியில் உள்ள நடிகர் விஜயை காண வேண்டும் என்ற ஆவலோடு இருந்த பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் என்று அவருடைய ரசிகர்கள் எல்லோருமே காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணியிலிருந்து அங்கே கூட்டமாக கூட்டத் தொடங்கிவிட்டார்கள். அந்த ரசிகர்களை ஏழு மணி நேரத்திற்கும் அதிகமாக அங்கே காத்திருக்க வைத்தது தான் நீதியா?
அவ்வளவு நேரம் அவர்கள் காத்திருந்ததால் தான், குடிதண்ணீர் இல்லாமல் உணவில்லாமல் அங்கேயே ஒரே இடத்தில் குழுமி இருந்ததால் தான் அவர்களுக்கு மயக்கம் ஏற்பட்டு நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படி தன்னை காண விரும்பும் மக்களை, தன்னுடைய பேச்சை கேட்க விரும்பும் மக்களை அங்கே அவர்களை காத்திருக்க வைப்பதுதான் நீதியா? இதைத்தான் வெல்லும் என்று சொல்கிறாரா நடிகர் விஜய்? ஓகே, ஏழு பன்னிரெண்டுக்கு அங்கே வந்துட்டார். அதற்கு முன்பாகவே அந்த கரூர் மாவட்டத்தை சேர்ந்த காவல்துறை அவரிடம் அவரிடம் அவரிடமோ இல்லை அவருடைய அவருடைய டீமை சேர்ந்தவர்களிடமோ, நீங்கள் கூட்டம் அங்கே ஜாஸ்தியாக இருக்குது, அங்கே போகாதீங்க, ஐம்பது மீட்டருக்கு முன்பாகவே இங்கே வேண உங்களுடைய வாகனத்தை நிறுத்திட்டு இங்கே பேசுங்க என்று கூறிய போதும் கூட, இல்லை இல்லை, நாங்கள் எந்த இடத்தில் நாங்கள் பேச வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டிருக்கோமோ அந்த இடத்தில் சென்று தான் பேசுவோம் என்று அவ்வளவு நெரிசல் மிகுந்த கூட்டத்திற்கு நடுவே அந்த மிகப்பெரிய வாகனமான கேரவனை உருட்டி சென்று மக்களை நெரிசல் மேலும் நெரிசலுக்கு உள்ளாக்கியதுதான் நீதியா மிஸ்டர் விஜய்? அந்த மிகப்பெரிய நெரிசல், மிக அழுத்தமான நெரிசல் ஏற்பட்ட பிறகுதான் மக்கள் மயங்கி சரிந்தார்கள். அங்கே அஸ்மிதா என்ற குழந்தை காணாமல் போய்விட்டார், அதாவது ஒன்பது குழந்தை காணாமல் போய்விட்டார் என்று அவரிடம் தெரிவிக்கப்படுகிறது, விஜயிடம் தெரிவிக்கப்படுகிறது. அப்போது அவர் விஜய் சொல்கிறார், அஸ்மிதா என்ற ஒன்பது வயது பெண் குழந்தை காணவில்லையாம், தம்பிகளா பார்த்து கண்டுபிடிச்சு கொடுங்க. இதுதான் அவர் சொன்னது. ஒரு பெண் குழந்தை காணாமல் போய்விட்டது என்று அவருடைய தாய் பதறி துடிக்கிறார். மற்றவர்கள் பதறும் பொழுது அதை ஒரு சர்வசாதாரணமாக ஜஸ்ட் லைக் தட்டா காணாம போயிட்டாங்களா பார்த்து கண்டுபிடிச்சு கொடுங்க தம்பிகளா அப்படின்னு சொல்வதுதான் நீதியா? எல்லோ எல்லா விஷயங்களுமே இவருடைய தவறுகளினால் ஏற்பட்டதுதான். குறித்த நேரத்திற்கு வரவில்லை, தன்னுடைய மாவட்ட நிர்வாகிகளிடம் ஒரு கலந்தாலோசனை இல்லை, அங்கே கூடியிருக்கும் மக்களுக்கான அடிப்படை தேவைகளான குடிநீர் வசதி செய்யப்படவில்லை. இதெல்லாம் அவர் வந்து ஏற்கனவே மாவட்ட நிர்வாகத்தோடு கலந்து பேசி செய்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்காது. அதற்கும் மேல் அவர் குறித்த நேரத்தில் வந்திருந்தாலும் அல்லது அதை விட ஒரு ஒரு மணி நேரம் கொஞ்சம் லேட்டாக வந்தால் கூட ஒரு பிரச்சனை கிடையாது, நடந்திருக்காது. அப்படியெல்லாம் வராமல் ஏழு மணி நேரத்திற்கு மேலாக அந்த மக்களை காத்திருக்க வைத்து அவர்கள் மயங்கி சரியும் பொழுது அந்த இடத்திலிருந்து எவாக்குவேட் எவாக்குவேட் என்று ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார். உடனே நல்லதே நடக்கும் என்று இவர் பேசி முடிச்சுட்டு டக்குன்னு போயிட்டுருக்காரு. இவர் அந்த மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளிடம் கலந்து பேசியிருந்தால் அந்த அவருடைய கட்சியின் கொடி கட்டிக்கொண்டு அங்கே ஆம்புலன்ஸ் உள்ளே வருகின்றன. என்னப்பா நம்ம கட்சி கொடி கட்டிக்கிட்டு ஆம்புலன்ஸ் உள்ளே வருது என்று கேட்கிறார். இது எது மூலம் தெரிகிறது, அவர் வந்து அந்த மாவட்ட நிர்வாகத்திலும் நிர்வாகிகளிடம் எந்த விதமான ஆலோசனையும் செய்யவில்லை, செய்யாமலே பேசிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் மயங்கி சரிகிறார்கள், நெரிசல் சிக்கி உயிரிழந்து கொண்டிருக்கிறார். அந்த போதும் கூட அவர் கேட்கிறார், பேசட்டுமா பேசட்டுமான்னு அவர் கேட்டுக்கிட்டே இருக்கார். இதுதான் நீங்கள் சொல்லும் நீதியா மிஸ்டர் விஜய்?
இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நல்லதே நடக்கும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஒரு வாகனத்தில் பிடித்து திருச்சி செல்கிறார். இப்போ சொல்கிறாங்க, நாங்கள் வந்து கரூர் எல்லையில் ரொம்ப நேரம் காத்திருந்தோம், அங்கே இருந்த காவல்துறை தான் சொன்னாங்க நீங்கள் அங்கே போகாதீங்க, போனீங்கன்னாக்கா நல்லா இருக்காது, ரொம்ப பிரச்சனையாகும் அப்படின்னு சொன்னாங்க, அதனால நாங்கள் திருச்சி வந்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி திருச்சி வந்தபோது கூட திருச்சி ஏர்போர்ட்டில் ஒரு பத்திரிகையாளர், சார் முப்பது பேர் செத்து போயிட்டாங்களா சார், என்ன சார் சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு. அதற்கு கூட நின்று நிதானித்து ஒரு பதில் சொல்லியிருக்கலாம். எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயமா தான் இருக்குது, என்ன எதிர்பார்க்கிற சம்பவம் அப்படின்ட்டு ஒரு வருத்தத்தை தெரிவி பதிவு செய்திருந்தால் கூட கொஞ்சம் மனசாரி இருக்கும். அதை கூட செய்யாமல் வேக வேகமாக உள்ளே ஏர்போர்ட் உள்ளே சென்றீர்களே, அதுதான் நீங்கள் சொல்லும் நீதியா மிஸ்டர் விஜய்? அங்கேருந்து ஏர்போர்ட் ஃப்ளைட்டு பிடிச்சி பனையூர் பங்களாவில் போய் பங்களாவில் போய் அடைக்கலம் வந்தாச்சு. அதற்கு பிறகு மூன்று நாள் கழித்து உங்களை தனிப்பட்ட முறையில் குற்றவாளியாக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன சொல்கிறார்? எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னுடைய தொண்டர்கள் மரணிக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள் என்று உங்களை குற்றவாளியாக்காமல் உங்களுக்கும் உங்களுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்த முதல்வர் முதலமைச்சருக்கு எதிராக நீங்கள் வீடியோ வெளியிடுறீங்க. சிஎம் சார், பழி வாங்கினாக்கா என்ன பழி வாங்க, என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், என்னுடைய தொண்டர்கள் மேலே கை வைக்காதீங்க அப்படின்ட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன், வீட்டில் இருப்பேன், இல்லை ஆஃபீஸில் இருப்பேன்ட்டு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சவால் விடும் வகையில் நீங்கள் பேசுனீங்களே, அதுதான் நீங்கள் சொல்லும் நீதியா? அந்த பேச்சில் கூட ஒரு வருத்தமோ இரங்கலோ இல்லாமல் சிஎம் சிஎம்முக்கு சவால் விடும் வகையில் பேசினீர்களே, அதுதான் நீங்கள் சொல்லும் நீதியா? நீங்கள் சொல்லும் நீதி இவையென்றால் உண்மையிலே அதை வந்து உங்களை பின்பற்றக்கூடிய ரசிகர்கள் நினைத்தால் தான் பாவமாக இருக்கிறது. அவர்களுக்கும் கல் நெஞ்சக்காரர்கள் தான் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இப்போ கரூரை சேர்ந்த அந்த சம்பவத்தில் தன்னுடைய உறவுகளை இழந்த இரண்டு பேரை அவங்கள்ட்ட வந்து பொய் சொல்லி, செல்வராஜ் என்பவர் தன்னுடைய மனைவி இழந்திருக்கிறார், அவர்கிட்ட வந்து உங்களுடைய மகனுக்கு நாங்கள் வேலை வாங்கி தருவோம் என்று ஒரு ஆசை வார்த்தை சொல்லி அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி அவர் பேரில் சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் தாக்கல் பண்ணியிருக்கீங்க, கேஸ் தாக்கல் பண்ணியிருக்கீங்க. அங்கே லட்சக்கணக்கான ரூபாய் ஒரு மணி நேரத்துக்கு வசூலிக்கக்கூடிய வக்கீல்கள் அந்த வழக்கின் சார்பாக வாதாடுகிறார்கள். பிரதீக் என்ற ஒரு குழந்தை, அவனின் தாயார் சொல்கிறார், சர்மிளா சொல்கிறார், என்னுடைய கணவர் பன்னீர்செல்வம் எங்களை விட்டு பிரிந்து ஏழு எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே கணவனால் கைவிடப்பட்ட மனைவி என்று அந்த சான்றிதழ் வாங்கி உதவித்தொகை பெற்று வருகிறேன். இந்த நிலையில் இந்த தவெக வழங்கக்கூடிய இருபது இருபது லட்சம் ரூபாய் பணத்தை பெற வேண்டும் என்பதற்காக என்னுடைய கணவர் என் பேரில் செக் கொடுக்குன்னு பேசிட்டு இருக்காரு என்பதால் அவரை கைப்பற்றி அவர் மூலியமாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். என்னுடைய குழந்தைக்கும் என்னுடைய முன்ன கணவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் வழக்கு தாக்கல் செய்து அவர் கூறியிருக்கார். இந்த பன்னீர்செல்வம் மற்றும் செல்வராஜ் என்ற இரண்டு பேர் தாக்கல் செய்து சிபிஐ விசாரணை கோரியிருந்த அதன் அடிப்படையில் இந்த சிபிஐ விசாரணை உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இது இடைக்கால தீர்ப்பு தான். எந்த நேரத்திலும் எதிர்த்தரப்பினர் வழங்கக்கூடிய பிரமாண பத்திரத்தின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு மாற்றப்படும் என்று நீதிபதி சொல்லியிருக்கார். இருந்தாலும் கூட நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? நீதி வெல்லும். இதுதான் நீங்கள் சொல்லக்கூடிய நீதியா என்பதை உங்களுடைய மனசாட்சியை தொட்டு கேட்டு பதில் சொல்லுங்கள். இதுதான் நீதினாக்கா இப்படிப்பட்ட ஒரு நீதி யாருக்கும் கிடைக்கக்கூடாது. நீங்கள் செய்தது அநீதி. நாற்பத்தி ஒரு பேர் மரணிப்பதற்கு நீங்கள் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கிறீர்கள். நீங்கள் குறித்த நேரத்தில் அங்கே வந்து உங்கள் அந்த ஆவலோடு காத்திருந்த ரசிகர்களையும் பெண்களையும் சந்தித்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் நடைபெற்றிருக்காது. கரூரில் மட்டும்தான் இத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள் இல்லை, நாமக்கல்லிலும் நாற்பதற்கும் மேற்பட்டவர்கள் மயங்கி சரிந்திருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் பிணங்கள் விழுந்து கொண்டிருக்கின்றன. விக்கிரவாண்டியில் தொடங்கிய ஆறு பிணங்கள், அதற்கு பிறகு மதுரை மாநாட்டில் மூன்று பேர் மரணித்தார்கள். இது தொடர்ந்து கொண்டே தொடர் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இப்போ அடுத்த இதற்கு பிறகு இன்னும் ஓரிரு வாரங்களில் நீங்கள் மீண்டும் உங்களுடைய இரண்டாவது கட்ட பிரச்சாரத்திற்கு கிளம்புவீர்கள். அப்பொழுதாவது இப்படிப்பட்ட நீதிகள் நீங்கள் நீ இப்போது நினைத்துக் கொண்டு இது எதெல்லாம் நீதி என்று நினைக்கிறீர்களோ அப்படிப்பட்ட நீதிகளை எதிர்பார்க்காமல் உண்மையாக சுய பரிசோதனை செய்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதே தமிழ்நாட்டு மக்களின் ஆவலாக இருக்கிறது, வேண்டுகோளாக இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். உங்களை கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடிய தற்குறி கூட்டம் வேண்டுமானால் உங்களை நீங்கள் செய்வதெல்லாம் சரி என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் பொதுமக்கள் உங்களை இத்தனை நாள்களாக ரசிகர் ஒரு தலைவராக நினைத்திருந்த பல பேர் உங்களிடமிருந்து விலகி சென்று விட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவனை நான் இத்தனை நாட்கள் ஆராதி ஆராதித்துக் கொண்டிருந்தேன் என்று வெட்கி தலைகுனிகிறார்கள். ஆனால் சிறு பிள்ளைகள் தங்களையும் அறியாமல் உங்களை இன்றும் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் மாறுவார்கள். ஆனால் தயவுசெய்து நீங்கள் நீதியாக எதை எதையெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ தயவுசெய்து அதை மறுபரிசீலனை செய்யுங்கள். அடுத்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பிரச்சாரம் என்பது ஒரு நல்ல முறையில் எந்த உயிரையும் பழிவாங்காமல், எந்த உயிரையும் உயிரையும் காவு வாங்காமல் இருக்கக்கூடிய கூட்டங்களாக இருக்க வேண்டும் என்பதே தமிழ்நாடு மக்களின் விருப்பமாக இருக்கிறது.